ஒரு ஊரில் ஒரு வயசான பாட்டி இருந்தாங்க. அவங்களுக்கு இப்போ 105 வயசு ஆகுது. ஆனால் இப்போவும் அவங்க ஆரோக்கியமாக தான் இருக்காங்க. அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு அரச மரத்தடியில் பிள்ளையார் கோயில் இருக்குது. பாட்டி அவங்க வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு அங்கே தான் வந்து எப்பவுமே உட்காந்துட்டு இருப்பாங்க. அந்த ஊரில் கண்ணன்னு ஒரு பையன் இருந்தான். அவன் காலேஜ் முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கான். கண்ணனோட எப்பவுமே 4 ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அவங்களும் கண்ணன் மாதிரியே படிச்சுட்டு வேலை தேடிட்டு தான் இருக்காங்க. இந்த 5 பேரும் ஒரு நாள் பிள்ளையார் கோயில் பக்கத்தில் நடந்து போயிட்டு இருந்தாங்க. அப்போ பாட்டியை பார்த்தாங்க. உடனே அங்கே போய் உட்காந்து பாட்டிக்கிட்ட கதை பேச ஆரம்பித்தாங்க. கண்ணன் பாட்டிக்கிட்ட, ஏங்க பாட்டி தனியாக உட்காந்துட்டு இருக்கீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரையுமே காணுமே அப்படின்னா. அதுக்கு பாட்டி, பொம்பளைங்கெல்லாம் இப்போ யாருப்பா வீட்டு விட்டு வெளியே வராங்க, எல்லாம் வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு எப்போ பார்த்தாலும் அந்த டிவி பொட்டியில் வர சீரியலை தான் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. கண்ணன் சிரிச்சுட்டு, கரெக்டாக சொன்னீங்க பாட்டி அப்படின்னு சொன்னான். பாட்டி அவங்கக்கிட்ட, ஏன்பா நீங்கள் 5 பேர் இப்படி சும்மாவே சுற்றிட்டு இருக்கீங்களே, ஏதாவது வேலை செய்யலாம்ல அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அவங்க, நாங்களாம் வேலை செய்ய மாட்டேங்கிறோம், வேலை தான் கிடைக்க மாட்டேங்குதே பாட்டி அப்படின்னு சொன்னாங்க. பாட்டி அதுக்கு, அந்த காலத்துலலாம் உங்களை விட சின்ன பசங்க அழகாக தோட்டத்தில் விவசாயம் பார்த்துட்டு இருந்தாங்க. அதனால் யாருமே வேலை கிடைக்கலன்னெல்லாம் சொல்ல மாட்டாங்க. இப்பெல்லாம் நீங்கள் எப்போ பார்த்தாலும் ஸ்கூலுக்கு போகிற காலேஜுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு எதையுமே கற்றுக்காம எப்பவும் புக்கையும் ஃபோனையும் கையில் வச்சுட்டே சுற்றிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்படி பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு அங்கே ஒரு கூட்டம் கூடுச்சு. ஆம்புலன்ஸ் வந்து நின்றுச்சு. ஸ்கூல் படிக்கிற ஒரு பையனை அதில் தூக்கி போட்டுட்டு சைரன் ஊதிட்டு ஆம்புலன்ஸ் பறந்துச்சு. என்ன விஷயம்னு கேட்டு பார்த்ததுக்கு, அவன் ரொம்ப நல்லா படிக்கிற பையனாமா. +2 என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் ஒரு மார்க் கம்மியாக போய் மெடிக்கல் காலேஜில் சீட்டு கிடைக்கலேன்னு தற்கொலை முயற்சி செஞ்சுட்டானா. அதனால தான் அவனை காப்பாற்றுறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போகிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்டுட்டு பாட்டி, இங்கே பாருங்கப்பா, இப்படி தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் சின்ன பயலுக சாக போகிறாங்க இந்த காலத்தில் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அப்போ ஒரு குட்டி பையன் ஸ்கூல் முடிஞ்சு ஒரு பெரிய புத்தக மூட்டையை சுமந்துட்டு வந்தான்.
பாட்டி அவங்கிட்ட, இப்போ தான் பள்ளிக்கூடம் முடிஞ்சு வரையாப்பா அப்படின்னு கேட்டாங்க. அவன் ஆமாம் பாட்டி அப்படின்னு சொன்னான். அப்புறம் பார்த்தா அடுத்த அரை மணி நேரத்தில் மறுபடியும் அதே மூட்டையை தூக்கிட்டு வீட்டிலேருந்து கிளம்பி போனான். பாட்டி டியூஷன் போயிட்டு வர அப்படின்னு சொன்னான். அவன் இப்போ தான் ரெண்டாவது படிக்கிறான். பாட்டி அவனை பார்த்து ரொம்ப பரிதாபப்பட்டாங்க. கண்ணங்கிட்டவும் அவனோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்டவும், இது நல்லா ஓடி ஆடி விளையாடுற வயசு, எங்கள் காலத்துலலாம் இப்படிப்பட்ட குட்டி பசங்க எப்போவுமே மண்ணில் தான் விளையாடிட்டு இருப்பாங்க, நல்லா ஆரோக்கியமாக இருந்தாங்க. இப்போ என்னடானா பிள்ளைகளை விளையாடுறக்கே விடுறதில்ல, அப்புறம் நோய் வராமல் என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அந்த குட்டி பையன் டியூஷன் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டான். கொஞ்ச நேரம் கழித்து அழுதுகிட்டே வந்து பாட்டிக்கிட்ட உட்காந்தான். ஏன்பா அழற அப்படின்னு பாட்டி கேட்டாங்க. அதுக்கு அவன், பாட்டி எங்கள் அம்மா எப்போ பார்த்தாலும் டிவி சீரியல் பார்த்துட்டே இருக்காங்க, எங்கள் அப்பா எப்போ பார்த்தாலும் ஃபோனவே வச்சுட்டு இருக்காரு, என் கூட யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. நான் போய் அம்மாவை ஆசையாக கூப்பிட்டதுக்கு, டேய் சும்மா தொண தொணன்ட்டு இருக்காத, போய் புக் எடுத்து படி அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்ட்டு அப்பாவை கூப்பிட்டேன். அதுக்கு அப்பா, டேய் இங்கே வராத, நான் வேலையாக இருக்க, ஒழுக்கமாக ஓடி போயிடு அப்படிங்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த குழந்த அழுதுச்சு. கண்ணன் அவன் ஃப்ரெண்ட்ஸ் கூட, நம்மளும் இப்படி தாண்டா ஸ்கூலு டியூஷன்னு மாற்றி மாற்றி படித்தோம், ஆனால் என்ன பிரயோஜனம், இப்போ வேலை இல்லாமல் சும்மா தான் சுற்றிட்டு இருக்கோம், நாம் நம்ம வாழ்க்கையே வீணாக்கிட்டோன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணான். சரி பாட்டி, நீங்கள் அந்த காலத்தில் எப்படி வாழ்ந்தீங்கன்னு எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு கண்ணன் கேட்டான். அதுக்கு பாட்டி, அந்த காலத்துலலாம் ஒவ்வொரு வீட்லேயுமே 5 பிள்ளைங்க 7 பிள்ளைங்கன்னு இருப்பாங்க. கொள்ளு தாத்தா, கொள்ளு பாட்டி, தாத்தா, பாட்டி, பெரியப்பா, பெரியம்மா, சித்தப்பா, சித்தி, அம்மா, அப்பா, பிள்ளைங்க அப்படின்னு வீடே களை கட்டி இருக்கும். இப்போ மாதிரி TV, cellphone, bike, car, bus இதெல்லாம் எதுவுமே இருக்காது. எங்கே போகிறனாலுமே நடந்து தான் போவோம். எங்காவது தூரமாக கோயிலுக்குள்ளே போகிறனா மட்டும் மாட்டு வண்டியில் குடும்பமாக ஒன்று சேர்ந்து போவோம். அப்புறம் குழந்தைகளுக்கெல்லாம் அம்மா டிவி காட்டி இந்த செல்ஃபோனை காட்டியெல்லாம் சோறு ஊட்ட மாட்டாங்க. பிள்ளைங்களை அன்பாக தூக்கி வச்சு நிறைய நல்ல கதைகளை சொல்லி நிலாவை காட்டி சோறு ஊட்டுவாங்க.
அப்பெல்லாம் குழந்தைங்க நிறைய கதை கேட்டு வளர்ந்தாங்க. இப்போ இருக்கிற மாதிரி வீடியோ கேம் விளையாடி வளரல. அப்புறம் பள்ளிக்கூடத்துக்கு போகிறக்கு இந்த மாதிரி புத்தக மூட்டையெல்லாம் கிடையாது. ஒரே ஒரு ஸ்லேடு மட்டும்தான் கொண்டு போவாங்க. அப்புறம் இப்போ இருக்கிற மாதிரி இந்த ஜங்க் ஃபுட்டெல்லாம் அப்போ கிடையாது. பெரிய பெரிய ஹோட்டலெல்லாம் இருக்காது. ஒவ்வொரு ஊருக்கு ஒரு சின்ன டீ கடை மட்டும்தான் இருக்குது. அங்கே டீயுமே காஞ்சு போன ரொட்டி மட்டும்தான் கிடைக்கும். இந்த டிவி செல்ஃபோனெல்லாம் இல்லாதங்காட்டி எல்லாருக்கும் எல்லாத்து கூடவும் பேசுறதுக்கு நேரம் இருந்துச்சு. ஒவ்வொருத்தருமே அவங்கவுங்களோட சந்தோஷத்தையும் துக்கத்தையும் மற்றவங்க கூட பகிர்ந்துக்குவாங்க. குழந்தைகள்லாம் முக்காவாசி நேரம் வீட்டிலிருந்து வெளியே வந்து நொண்டி, கில்லி, பல்லாங்குழி, பாண்டி, கோழி இதெல்லாம் தான் விளையாடுவாங்க. பெருசாக ஆஸ்பத்திரியெல்லாம் எதுவும் இருக்காது. அப்பெல்லாம் சுகரு ப்ரெஷருன்னா என்னன்னே தெரியாது. தெரிஞ்சதெல்லாம் தலைவலி, வயிற்று வலி, கை கால் வலி, அவ்வளவுதான். அதுக்கெல்லாம் வீட்லேயே வைத்தியம் பண்ணிக்குவோம். நல்லாகலின்னா வைத்தியர்கிட்ட போய் பச்சிலை வாங்கிட்டு வந்து போட்டால் எல்லாம் சரியாயிடும். எப்பவும் நடந்துகிட்டே இருக்கிறனாலையுமே டென்ஷன் இல்லாமல் இருந்ததுனாலையுமே எந்த நோவும் வரல. சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருந்தோம் அப்படின்னு சொன்னாங்க. பாட்டி சொன்னதெல்லாம் கேட்க கேட்க அங்கே இருக்கிற எல்லா பசங்களுக்கும் அந்த காலத்துக்கு போகணும்னு ஆசை வந்துருச்சு. அப்போத்தான் கண்ணன் சொன்னா, நம்மால் அந்த காலத்துக்கு போக முடியாது, ஆனால் நம்ம ஒன்று சேர்ந்து இந்த நாட்டை, ஏன் இந்த உலகத்தையே அந்த காலத்தில் இருந்த மாதிரி மாற்றிடலாம் அப்படின்னா. குழந்தைகளெல்லாம் ஆமாண்ணா, நம்ம அந்த மாதிரி இருக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு கண்ணன், நம்ம அதை இப்படியே செய்ய முடியாது. நம்மள ஒருத்தர் கவர்மெண்ட்டில் ஒரு நல்ல போஸ்ட்டுக்கு வரணும், அப்போ தான் முடியும் அப்படின்னா. எல்லாரும் கண்ணனை நடக்க போகிற எலெக்ஷனில் நிற்க சொன்னாங்க. அவனும் சரின்னு ஒத்துட்டான். இளைஞர்களெல்லாம் ஒன்று சேர்ந்தாங்க. பல இடங்கள்லையோ அலைஞ்சு திரிஞ்சு நாட்டில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லி ஓட்டு சேகரித்தாங்க. எல்லா மக்களும் பரவாயில்லையே, சின்ன பசங்க எலெக்ஷனில் நிற்கிறாங்க, இவங்களுக்கு ஓட்டு போட்டால் நல்ல மாற்றம் கிடைக்கும்னு நம்பி கண்ணனுக்கு ஓட்டு போட்டாங்க. கண்ணன் தேர்தலில் ஜெயிச்சிட்டான். அவன் பதவிக்கு வந்த உடனே அதிரடியாக பல வேலைகளை செஞ்சான். முதல்ல எல்லா டிவி சேனல்களையும் கட் பண்ணுனான். எல்லா cellphone company, petrol bunk, junk food கடை, ஹோட்டல், சினிமா தியேட்டர் இப்படி எல்லாத்தையும் மூடிட்டான்.
அப்புறம் ப்ரைவேட் ஸ்கூலு, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் இது எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டான். கவர்மெண்ட் ஸ்கூல், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் மட்டும்தான் இருந்துச்சு. ஸ்கூலில் எக்ஸாம் எல்லாம் எதுவும் கிடையாது. அதனால் குழந்தைங்க டென்ஷன் இல்லாமல் நல்லா படித்தாங்க. டியூஷன் சென்டர் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதனால் குழந்தைகள் டியூஷன் போகிற வேலையும் இல்லை. குழந்தைகள் எல்லாம் ஸ்கூல் முடிச்சு வந்து ஜாலியாக விளையாடினாங்க. எல்லா வீடுகள்லேயும் கண்டிப்பாக ஒரு வீட்டு தோட்டம் வைக்கணும்னு ஆர்டர் போட்டான். பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட், ஷாப்பிங் மால் இது எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. பெட்ரோல் பங்க் இல்லாததுனால எல்லாரும் சைக்கிள் யூஸ் பண்ணாங்க. கொஞ்சம் பேர் நடந்தும் போனாங்க. அதனால் மக்களுக்கு வியாதிகளே இல்லை. என்டர்டெயின்மெண்ட்டுக்கு மயிலாட்டம், ஒயிலாட்டம், கும்மி, கரகம் இப்படி நம்மோட பாரம்பரிய நிகழ்ச்சிகளை நடத்துனாங்க. டிவி, ஃபோன் எல்லாம் இல்லாதனால அம்மாவும் அப்பாவும் குழந்தைகளோட நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணாங்க. குழந்தைகளெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. மொத்தத்தில் குழந்தைகள் குழந்தைகளாக இருந்தாங்க. ஆனால் மக்கள் கண்ணன் இப்படியெல்லாம் செய்வான்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. என்னடா இது, இந்த சின்ன பையனை நம்பி ஓட்டு போட்டதுக்கு நம்ம நல்லா அனுபவிக்கிறோம் அப்படின்னு முதல் நினச்சாங்க. இந்த மாற்றத்தை எல்லாம் ஏற்றுக்கிறதுக்கு அவங்களுக்கு முதல்ல கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆனால் நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக இருந்ததுனால எல்லாருக்கும் இந்த மாற்றம் ரொம்ப பிடிச்சிருச்சு. மக்கள் எல்லாம் ரொம்ப ஹெல்த்தியாகவும் ஹாப்பியாகவும் இருந்தாங்க. கண்ணனோட புகழ் 8 திக்கும் பரவுச்சு. ஊரோட அந்த மாற்றத்தை பார்த்து பக்கத்து ஊர் மாறுச்சு. அதுக்கப்புறம் நிறைய ஊர்கள் இந்த மாதிரி மாற ஆரம்பிச்சுது. அப்புறம் ஒரு மாநிலமே மாறுச்சு. அதுக்கப்புறம் நாடே இந்த மாதிரி மாறுச்சு. அப்புறம் பக்கத்து பக்கத்து நாடுகள் மாறுச்சு. இப்படியே மாறி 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 இந்த உலகமே ஒரு சொர்க்கமாக ஆயிடுச்சு.